நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. நம்ம நூற்றுக்கணக்கான குட்டிகள் வச்சிருந்தாலும் ஒரு சில குட்டிகள் முரட்டு குட்டியாக இருந்தாலும் நம்மகிட்ட மென்மையாக இருக்கும். நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக அது பழகும். நம்ம என்ன தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணாலும் அது ஒரு நாள் விட்டு போகும். நம்ம மொத்தமாக பக்ரீத் முடிச்சு தான் கொடுப்போம் குட்டிகளை. ஆனால் கடையனூர்லேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நேராக இந்த குட்டியை, இந்த வெள்ளை குட்டியை வாங்கிட்டு போயிட்டார். நம்ம என்ன இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை கடந்து தான் போகணும். நம்ம பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அது சில விஷயங்களை கடந்து தான் போகணும். பக்ரீத்துக்கு இந்த தடவை நல்லா அல்ஹம்துலில்லாஹ் நல்லா வியாபாரம் நடந்துச்சு. இந்த வியாபாரத்தில் நிறையா குட்டிகள் வந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட வாங்கி குட்டி தான். குட்டி நம்ம நல்லா பழகுறதுக்கு நல்ல மென்மையான குட்டி ஒரு 52 கிலோ இருந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் கொடுத்தோம். இந்த மாதிரி பல வகையான குட்டிகள் சப்ஸ்கிரைபர் வந்து தேடி கொடுத்தாங்க. நல்லபடியாக பக்ரீத் வியாபாரம் முடிஞ்சுச்சு. இது வந்து நம்ம ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நம்ம நேராக வியாபாரிகிட்டருந்தே வாங்கி சந்தையில் அமையணும்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்டு விஜய் புன்னைவனம் சொல்லி என் கிளாஸ்மேட்டுக்கு தான் கொடுத்துருந்தேன். ஒரு 47 குட்டி ஜோடி 11,400 குட்டி 5700 வருது. மொத்தமே 1500 தான் செலவழிச்சிருக்காங்க. 45 கிலோவுக்கு மேலே சாப்பிடல அடர் தீவனம். காரணம் என்னென்னா கிணறு வெட்டுறனால அதை பராமரிப்பு இல்லை. இருந்தாலும் ஒரு 9200 பக்கம் நம்ம பக்ரீத் ரேட் நல்ல ரேட் இருந்தாலும் போட்டு எடுத்திருந்தோம். அவனுக்கு ஒரு கணிசமான லாபம் கிடச்சிருந்தது. குட்டிக்கு 2000 பக்கம் லாபம் வந்துச்சு. ஆனால் இன்னும் அவன் அதிகமாக பார்த்துருக்கலாம். பக்கத்தில் கிணறு வெட்டுறனால இந்த ஒரு சின்ன கூட்டுக்குள்ளே ஒரு அவன்கிட்ட ஒரு 10 குட்டி இருந்துச்சு. நம்மகிட்ட ஒரு 47 57 குட்டியை சின்ன கூட்டில் போட்டு காங்கிரீட் ரூமில் போட்டான். நம்ம அவனுக்கு நிறைய ஐடியா கொடுத்துருந்தோம், ஃபாலோ பண்ணல. இது நம்ம பண்ணைக்கு எடுத்து வந்தாச்சு. கல்யாண ஆட்டுக்கு ஒரு 300 கிலோ இருந்துச்சு. அவனுக்கு ஒரு குட்டிக்கு ஒரு 2000 ப்ராஃபிட் வர மாதிரி நம்ம எடுத்து ஒரு 2 மேரேஜ் ஃபங்க்ஷன் இருந்துச்சு. ஒரு 180 ஒரு 140 அதை மொத்தமாக போட்டு நம்ம அவனுக்கு ஒரு பெனிஃபிட் கொடுத்துட்டோம். ஒரு குட்டிக்குன்னு சொல்லி வெயிட் போட்டு எடுத்துட்டோம். அதில் அதுக்கப்புறம் நம்ம கறியாக போட்டோம்னா நமக்கு ஒரு பெனிஃபிட் இருந்துச்சு. நம்ம டீமை வச்சே கொடுத்தாச்சு. உயிரடை கொடுக்குறதுக்கும் மட்டனாக நம்ம கல்யாண ஃபங்க்ஷன் கொடுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நல்லபடியாக நடந்துச்சு. அப்புறம் நம்ம பக்ரீத் வியாபாரம் நம்ம சொன்ன மாதிரி நல்லபடியாக முடிஞ்சுச்சு. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் இருந்துச்சு. நம்ம 550 சொல்லி ஸ்டார்டிங்கில் 40 இருந்துச்சு, 540 போச்சு, 520 வந்துச்சு, 510, அந்த 510 500 அந்த ரேட்டில் விற்றாச்சு. இப்போ நிறையா பேர் குட்டி வளர்த்தவங்க பெரிய லாபம் இல்லாட்டியும் கண்டிப்பாக லாபம் எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனால் போன வருஷம் இருந்த லாபம் இந்த வருஷம் இல்லை. ஆனால் இருந்தாலும் பக்ரீத் குட்டியில் கண்டிப்பாக லாபம் இருக்குது. அடுத்த தடவை இந்த பிரச்சனை வராதுன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.